நேற்று இந்நேரம் வந்த அறிவிப்பு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருந்தார், நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவர் என்று. டாக்டர் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து அவர் நீக்கிய அறிவிப்பு பெரிய அதிர்வலைகளை அந்த கட்சியில, தமிழ்நாட்டு அரசியல்ல ஏற்படுத்தியிருந்த நிலையில பல்வேறு சமரச முயற்சிகள் நடந்தன. அந்த கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் டாக்டர் ராமதாசத்தை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்லாது குடும்ப அளவிலும் கூட சமரச முயற்சிகள் நடந்ததாக அறிகின்றோம். ஆனால் நான் இருக்கும் காலம் வரைக்கும் நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் என்று டாக்டர் ராமதாஸ் உறுதி காட்டுவதாக தகவல். இது பற்றிய மேலும் விவரங்களோடு செய்தியாளர் கோபிநாத் இணைகிறார். கோபிநாத், ஓர்டியோ.
நேற்று தைலாபுரம் தோட்டத்துல டாக்டர் ராமதாஸ் அறிவித்த அறிவிப்பு, நானே நிறுவனர், அடுத்த தலைவர் பொறுப்பை நானே எடுத்துக்கொள்கிறேன். இந்த அறிவிப்பு பாட்டாளி மக்கள் கட்சியில மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திச்சு, அதிர்ச்சியும் ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். காரணம் பாத்தீங்கன்னா, பெரும்பாலான இளைஞர்கள் அன்புமணி ராமதாஸை தொடர்ந்து கட்சியில அடுத்த கட்ட வளர்ச்சி பாதைக்கு போயிட்டு இருக்கின்ற ஒரு நம்பிக்கையில தொடர்ந்து பாமகவினர் பயணம் செஞ்சு வராங்க. இது ஒரு புறம் இருக்க, அடுத்தது 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளணும், இளைஞர்களை வழிபடுத்தணும், இதுக்கு நானே தலைவர் பொறுப்பு ஏற்றுக்கிறேன்றதும் அது நேற்று இந்த கருத்தையும் ராமதாஸ் பதிவு செஞ்சுட்டு இருந்தாங்க. இதற்கு ஒரு பக்கம் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு சில கட்சி முக்கிய நிர்வாகிகள் இது அப்பா மகனுக்குள்ள இருக்க பிரச்சனை, விரைவில் சரியாயிடும், நாம எதுவும் பேச வேண்டாம்ன்ற தகவலையும் அவங்க மனசுல வச்சுக்கிட்டு யாரும் கருத்தும் பதிவு பண்ணல. நேற்று மாலை முக்கிய நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள், குடும்ப உறுப்பினர்கள், அவரது மகள்கள், இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா நேற்றே வந்து மாலை வந்து டாக்டர் ராமதாஸை தைலாபுரம் தோட்டத்துல பாக்குறாங்க. கவிதா, அவங்களோட பெரிய மகள் காந்தி, பேரன் முகுந்தன், குடும்ப உறுப்பினர்கள் தனியான ஒரு கூட்டம் நடந்தது, தனியான ஆலோசனை நடந்தது. இது மட்டும் இல்லாமல் பாமக வழக்கறிஞர் பாலு, அவங்களோட தலைமை அன்பழகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என ஏராளமானவர்கள் தைலாபுரம் தோட்டத்துல டாக்டர் ராமதாஸை சந்திக்க வெகு நேரம் காத்திருந்தாங்க. ஒரு சிலரை மட்டும் டாக்டர் ராமதாஸ் அழைத்து பார்த்ததாகவும் கூறப்படுகிறது. முக்கியமா பாத்தீங்கன்னா திலகபாமாவை பார்க்கவே இல்லை, வெளியே போக சொல்லிட்டு தகவல். அதே போல மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமாரும் டாக்டர் ராமதாஸை பார்த்திருக்காரு. இந்த நேரத்துல எந்தவித தகவலும் எந்தவித சமாதானமும் அடையவில்லை. இவங்க வந்து என்ன எடுத்து சொன்னாங்கன்ற தகவல் வெளியாகல. ஆனால் மீண்டும் தலைவராக அன்புமணி ராமதாஸை நியமிக்க வேண்டும், தொடர்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருந்தா பாருங்கன்றத கருத்தை வந்து ராமதாஸ் முன்வைத்ததாகவும் தகவல் வெளியாயிருக்கு. ஆனால் அதற்கு கட்சி நிர்வாகிகள் தெரிவித்த எந்த கருத்திற்கும் ராமதாஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை. நேற்று நான் இன்று காலையில் அறிவிச்சதுதான், இதே நிலைதான் தொடரும் என்பதை அழுத்தம் திருத்தமா சொன்னதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதனைத் தொடர்ந்து அவரது மகள்கள், பேரன், மனைவி சரஸ்வதி அம்மாள் உள்ளிட்டோர் கொண்ட அந்த குடும்ப உறுப்பினர்கள் நேற்று இரவு வரை நீண்ட நேரம் அந்த வீட்டுல வந்து தைலாபுரம் தோட்டத்துல ரொம்ப நேரம் பேசியிருந்திருக்காங்க. அடுத்த கட்ட நகர்வு வாய்ப்புகள் என்ன இருக்கு, என்ன சரியாகும், இதுல அன்புமணி ராமதாஸோட நடவடிக்கை எப்படி இருக்கும், பல்வேறு விஷயங்கள் அந்த குடும்பத்துல பேசுறதாவும் தகவல் வெளியா இருக்கு. ஆனால் அதற்கும் அவங்க சமாதானப்படுத்திருக்காங்க. திருப்பி நம்ம வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து தலைவராக்கலாம்னு அதற்கும் டாக்டர் ராமதாஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது ஒரு தகவலா பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு நடுவுல தற்போது நமக்கு கிடைத்த தகவல், அன்புமணி ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்துல வந்து தந்தையை பார்க்க போவதில்லை, இப்படியே இருக்கட்டும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், நான் வந்து அப்பாவை பார்க்க மாட்டேன் அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு. காரணம் பாத்தீங்கன்னா, போன முறை பொதுக்குழுல நடந்த அந்த வாக்குவாதம் 2 நாள்ல வந்து அப்பாவை பார்த்து எங்களுக்குள்ள இது குடும்ப விஷயம், நாங்க எங்க கட்சி விஷயம், நாங்க பேசி தீர்த்துக்கிட்டோம், இதை வந்து நீங்க எது பெருசாக்க வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம். முகுந்தன் விவகாரத்துல அன்புமணி ராமதாஸ் ஒரு பேச்சை தெரிவிச்சிருந்தாரு, இது எங்க உள்கட்சி விவகாரம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு நான் கண்டிப்பாக வந்து பார்க்க போவது இல்லை என்ற தகவலும் அன்புமணி தரப்பிலிருந்து நமக்கு கிடைக்கப்பட்ட தகவலை பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து இதே நிலை. இன்னும் ஜி கே மணி வந்து கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள் இன்னும் டாக்டர் ராமதாஸை வந்து சந்திக்கல. எப்பயுமே பாத்தீங்கன்னா முதல்ல அவர் தான் வந்து இருப்பார், வந்து இருந்து டாக்டர் ராமதாஸ் போய் கிட்ட இருந்து பேசி அவரு மனநிலையை அறிந்து என்ன நிலைமையில இருக்காரு, என்ன சொன்னா சரியா இருக்குன்ற விஷயங்களை ராமதாஸ் இருந்து கேட்டு அவர்கிட்ட பரிமாறக்கூடிய ஒரு முக்கியமான நபரா பார்க்கப்படுவது கௌரவ தலைவர் ஜி கே மணி. ஆனால் நேற்று இரவு வரைக்கும் வரல. இந்த நேரம் வரைக்கும் தைலாபுரம் தோட்டத்திற்கு கௌரவ தலைவர் ஜி கே மணி வரல, டாக்டர் ராமதாஸ் வந்து சந்திக்கல. இவர் சந்திச்சாருன்னா அடுத்த கட்ட நபர்கள் தெரியும். நேற்று இருந்த பொதுமக்கள், நேற்று இருந்த கட்சி நிர்வாகிகள் கடைசியா நம்ம கேட்டோம், என்னங்க பேசினாரு டாக்டர், என்ன சொன்னாரு, என்ன மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்னு சொல்லும்போது, நாங்கள் மரியாதை நிமித்தமாக மட்டுமே டாக்டர் ராமதாஸை பார்க்க வந்ததாக அவங்க வந்து ஒரு தகவலை தெரிவிக்கிறாங்க. இதுதாங்க நேற்று நைட்டு அவங்க கட்சி நிர்வாகிகள் தெரிவித்த ஒரு விஷயமா பார்த்தோம். இதே நிலையில் தான் இருக்கு. டாக்டர் ராமதாஸ் அவரோட ஸ்டாண்டை மாத்திக்க போறதில்ல, அதே நிலையில நான் நீடிக்கிறேன்னு சொல்றாரு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் நான் தைலாபுரம் கோட்டை வரப்போறதில்ல, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துக்கிறதா நமக்கு கிடைச்ச தகவலா பார்த்துட்டு இருக்கோம். இதே நிலை தொடர்ந்து இருக்கு. முக்கிய நிர்வாகிகள் இன்னும் சற்று நேரத்துல தைலாபுரம் வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
நன்றி கோபிநாத். மேலும் பல முக்கிய செய்திகள் அணிவகுத்து நிற்கின்றன. அடுத்த முக்கிய செய்தியுடைய எபி சென்டர் சென்னை. Amit Shah அடுத்து என்ன செய்ய போகிறார்? ஒரு முக்கிய செய்தி காத்திருக்கிறது இடைவெளிக்கு பிறகு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
வெரி பேட்.
தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.